வணக்கம். திராட்சை பழங்களின் மருத்துவ குணங்கள். திராட்சை பழங்களில் பல வகைகள் உண்டு. கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, பன்னீர் திராட்சை என்று உள்ளது. இதில் உயிர் சத்துக்கள் B one, B two, B six, B twelve என்று ஏராளமாக உள்ளது. கருப்பு திராட்சையை விட பச்சை திராட்சை அதிக குளிர்ச்சியை தரவல்லது. அடிக்கடி பச்சை திராட்சை பழத்தை சாப்பிட்டு வந்தால் நல்ல பசியும் வயிற்றுக் கோளாறும் நீங்கும். தினமும் சாப்பாட்டிற்கு பின் பச்சை திராட்சை பழத்தை தொடர்ந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி ஏற்படும் தலைநோய் நீங்கும். பச்சை திராட்சை ரசத்தை காலை மாலை இரு வேளைகள் சாப்பிட்டு வந்தால் asthuma நோய் குணமாகும். பகல் சாப்பாட்டிற்கு பின் பச்சை திராட்சை சாறு ஓர் அவுன்ஸ் வீதம் ஆறு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண்கள், வயிற்றுப்புண் ஆறிவிடும். பச்சை திராட்சை பழச்சாற்றை இரண்டு தேக்கரண்டி அளவு காலை வேளையில் மட்டும் மூன்று நாட்கள் கொடுத்தால் மலச்சிக்கல் நீங்கும். சிலருக்கு உடல் படபடப்பு, கை கால் நடுக்கத்தால் அவதிப்படுவார்கள். அவர்கள் ஓர் அவுன்ஸ் பச்சை திராட்சை பழச்சாற்றில் ஒரு தேக்கரண்டி அளவு சர்க்கரை போட்டு கலக்கி தினசரி பகல் ஆகாரத்திற்கு மேல் தொடர்ந்து இருபது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இந்நோய்கள் அகன்றுவிடும். இதேபோல் health டிப்ஸ், பியூட்டி டிப்ஸை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.